பொதுவாகவே சிந்தனை, யோசனை அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. சிந்தனை அப்படிங்கிறது வந்துட்டு அது இயற்கையில நமக்கு வர்றது. யோசனை அப்படிங்கிறது நம்முடையது. அப்போ சிந்தனைங்கிறது ஞானம், யோசனை அப்படிங்கிறது அறிவு. இப்போ என்னன்னா சிந்தனை அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னா அந்த இயற்கையிட்ட ஞானங்கள்லாம் நமக்கு வரும். அதே போல் யோசனை அப்படின்னா நம்முடைய கடந்த கால அனுபவங்களை வச்சு நம்ம யோசனையாக பண்ணுறோம். அதுதான் நம்ம அந்த கடந்த கால யோசனை தான் நம்ம அறிவாக இருக்கிறோம். அப்போ ஞானம் அப்படிங்கிறது எப்படின்னா நமக்கு வந்துட்டு அதுவாக வர்றது. அது நம்முடைய அதை அந்த ஞானத்தை நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா பிற்காலம் நம்ம நம்ம அறிவாக கன்வெர்ட் பண்ணி அப்படி கொண்டு போயிடுறோம். அந்த அனுபவ அறிவை. ஞானங்கள் அப்படிங்கிறது அப்படியே வந்துட்டே இருக்கும். அந்த அறிவிப்பா அறிவு, உண்மையான அறிவு என்னன்னா அறிவிப்பாக வந்துட்டே இருக்கும். அப்போ சுகமான வாழ்க்கை வேண்டும் அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு அறிவிப்பாக வருது, அந்த இயற்கையினோட அறிவிப்பாக வருது. அது வந்துட்டு நம்முடைய சிந்தனை. சிந்தனை அப்படிங்கிறது நம்ம உருவாக்கப்படுறதில்ல, அது வருது, அதுவாக வருது. இப்போ நம்ம வந்து யோசனை, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு கஷ்டம், வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் இருக்குது, இல்லை ஒரு வறுமை, நோய், ரெண்டு தான் ஒரு மனிதனுக்கு இருக்குங்க. இது ரெண்டுலேயும் ஒரு மனிதன் சிக்குன்னு இருக்கான் அப்படின்னு சொன்னால் சுகமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு வருதுன்னா அது சிந்தனையாக அவருக்கு வருது. ஆனால் யோசனை என்ன சொல்லுது அப்படின்னா எப்படி சுகமாக அமையும், நான் கஷ்டத்தில் இருக்கிறேனே, நோயில் இருக்கிறேனே, எப்படி அமையும்னு அந்த யோசனை சொல்லும். ஏன் யோசனை சொன்னா நீ கடந்த காலத்துல இருந்து நோய் வாய்ப்பட்டிருக்க, எப்படி நல்லாகும், நீ கடந்த காலத்துல இருந்து கஷ்டப்பட்டு இருக்க, வறுமையில எப்படி நல்லாகும்னு அந்த யோசனை சொல்லும். ஆனால் சிந்தனை அப்படிங்கிறது அது ஞானமாக வருது, சுகமான வாழ்க்கையாக அமையும். அந்த நம்மளால கண்டிப்பாக நடக்கும். நம்ம கடந்த கால அறிவை வச்சு யோசிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இது நல்லா இருக்காது. இப்போ ஒரு மருத்துவ அறிவு அப்படிங்கிறது கடந்த கால அறிவு, அப்போ வந்து படிச்சுட்டே வர்றாங்க, அதுதான் சொல்றாங்க. சுகமாக வேண்டும் அப்படிங்கிறது சிந்தனையிலிருந்து வருது. அதை நம்ம எப்படி அக்செப்ட் பண்றோமோ அது வந்துட்டு நல்ல முறையில் அமையும். ஒவ்வொரு உள்ளங்களையும் சுகமான வாழ்க்கையாக அமையும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, வந்துட்டு ஸ்பான்டேனியஸா அது அப்படியே விடாம ஸ்பான்டேனியஸ் ஓவர் ஃப்ளோ மாதிரி அப்படியே விடாம மடை இருந்த வெள்ளம் போல அப்படி வந்துகிட்டே இருக்கு, எல்லாத்துக்கும் வந்துட்டே இருக்குங்க. யார் அதை எந்த அளவுக்கு உள்வாங்குறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்துட்டு அந்த சுகமான வாழ்க்கையில இருப்பாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்துட்டு இப்போ கிளாஸ் நிறைய பேர் படிக்கிறாங்க. படிக்கும்போது ஒருத்தருக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசையாக இருக்குது, இன்ஜினியர் ஆசையாக இருக்குது. அப்போ அந்த டீச்சர் வந்து அவங்களுக்கு கிளாஸ்ல சொல்லி தரும்போது நீங்கள் இந்த மாதிரி ஆவீங்க அப்படின்னு ஆகும்போது அந்த சிந்தனை, அந்த அந்த எண்ணங்கள், அந்த போடக்கூடிய எண்ணங்களை, அந்த விதைகளை யார் அதிகமாக உள்வாங்குறாங்களோ அவங்க அந்த நிலைக்கு வருவாங்க. இப்போ ஒரு நாங்களே இங்கே எப்படி ஆக போறாங்க, ஒருத்தர் பார்த்தா படிக்கிறேன்னா பெரிய கம்பெனி வர வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஒருத்தர் பார்த்தா நான் பெரிய இன்ஸ்டியூட் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு, ஒருத்தர் பார்த்தா நான் பெரிய ட்ரைனராக, ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பாங்க. யார் எந்த விதையை உள்ளெழுக்கிறாங்களோ அவங்க அதுவாகவே மாறுவாங்க. யார் உள்ளெழுக்கப்படலையோ அவங்க மாற்றப்படுவாங்க. அப்போ அதனால இயற்கையை நற்செய்தியாக நம்ம வந்துட்டே இருக்கோம். வாழ்க்கை சிறப்பாக சுகமான வாழ்க்கை அமைன்னு சொல்லிட்டு இயற்கையை வந்து சொல்லிட்டே இருக்கு. எப்படி டீச்சர் நமக்கு சொல்றாங்களோ, எப்படி ஒருத்தர் நமக்கு பயிற்சி தராங்களோ சொல்ல அது வந்துகிட்டே இருக்கும். அதை யார் எந்த அளவுக்கு தன்னுடைய சுவாசத்துல உள்ளெழுத்து வாழ்க்கையில அந்த மன நிறைவுக்கு கொண்டு வந்துக்கிறாங்களோ அந்த அது என்ன ஆகும்னா வாழ்க்கையில வந்து நிகழும். யார் அதை ஏற்றுக்கொள்ளலையோ அவங்களுக்கு அது நிகழாது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்த வந்துட்டு இயற்கை அறிவுறுத்திட்டே இருக்கும் எல்லாத்துக்கும். யார் அதை அதிகமாக கிரகிக்கிறாரோ அந்த சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோல முன்னாடி போயிடுவார்.
எல்லாருமே வருது. நம்மளே நினைப்போம், நம்ம ஒரு விஷயத்தை நினைப்போம், அந்த செயல் நம்ம செய்யலாம்னு நினைப்போம், நம்ம நம்மளை மாதிரி ஒருத்தர் செஞ்சிருவார். ஏன்னா நம்மளை விட அவர் அதிகமாக எடுத்துட்டார், அந்த அந்த பாசிட்டிவ் வைப்ஸை என்ன வந்து எடுத்துட்டார். இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, சுகமான வாழ்க்கையா அமையும் அப்படிங்கிறது வந்துட்டு அது நம்மளுடைய விருப்பம் கிடையாது, அது இறை விருப்பம், இயற்கையின் விருப்பம். அதை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சுகமாக அமையும். அது சுகமாக அமையுமா அப்படின்னு நம்ம சந்தேகப்பட்டோம், அது மாதிரி நம்பிக்கை குறைவு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா என்ன ஆகும்னா சுகமான வாழ்க்கை அமையாது அப்படின்னு நிலைமைக்கு போயிடும். அப்ப நாளைய வாழ்க்கை நம்ம கையில இல்லை, நாளைக்கு என்ன நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. அப்ப என்னன்னா சுகமான வாழ்க்கை அமையும், நம்பு, கண்டிப்பா அமையும்.